என்னடா பேசுறது?
ஆமா, ஓகே, ஸ்டார்ட் பண்ணுங்க, பேசுவோம்.
டேய் அவ்வளோதான், நின்று பேசுகிற.
வெயிட் பண்ணுடா, ஸ்டார்டிங்ல கலாய்ச்சது வச்சுலாம் பேசுறேன்டா.
ஏய் என்ன சொல்கிறது இது?
சரி, அவ்வளோ
வேறு எதுவும் இல்லை.
ஏதாவது சொல்கிறோம், நீ வாய் திறந்து பேசுறா.
என்ன பேச?
என்ன பேசுற?
ஆ படம் ரொம்ப நல்லா இருக்குண்ணா. ஃபேமிலியோடு பார்க்கலாம், எல்லாமே நல்லா இருக்கு. ஆ டேரக்டர் நல்லாவே பண்ணியிருக்காரு. எட்டு தோட்டாக்களுக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு ஃபேமிலியான என்டர்டெயின்மெண்ட்டான படம் நல்லா இருக்கு. நல்ல எமோஷ்னலாகவும் நல்லா இருக்குண்ணா. நல்லா ஆ விஷுவல் எல்லாமே நல்லா இருக்குண்ணா. நல்லா காப்பிரைட்லாம் இல்லைண்ணா, எல்லாம் ஃபேமிலியோட கரெக்டாக பண்ணியிருக்காங்கண்ணா. நல்லா இருக்குண்ணா, நல்லா பார்க்கலாம். என்னண்ணா ஃபேமிலியோட பார்க்கலாண்ணா. சாங்ஸ் அண்ணா, சாங்ஸ் எல்லாமே நல்லா இருக்குண்ணா. எல்லா கதைக்கு செட் ஆன மாதிரி ஃபிட்டாக இருக்கு. என்னண்ணா பார்க்கலாண்ணா. பா என்னண்ணா கண்டிப்பாக கிடைக்குண்ணா, எல்லோரும் ஃபேமிலியோட பார்க்கலாம். Thanks.
ஆ படம் நல்லா இருக்குங்க. மெய்யழகனுக்கு அப்புறம் ஒரு ஃபீல் குட் மூவி. ஆ ஆமாம், மெய்யழகனுக்கு அப்புறம் எல்லாருக்கும் பொறுமை இருக்கான்னு தெரியல பார்க்குறதுக்கு. ஆனால் வீடு வாங்கணுங்கிறது எவ்வளோ பெரிய சிக்கலுங்கிறது மிடில் கிளாஸுக்கு ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க. எது ஹராஸ்மெண்ட் எதுவும் இல்லை, ஃபேமிலியோட பார்க்கலாம், நல்லா இருக்கு. ஏன்னா கண்டிப்பாக பார்க்கலாம். அது அந்த வீடு வாங்குற நினப்பில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இது ரொம்ப அப்ட் ஆகும் பார்க்குறதுக்கு. ஆமாம். ஆ இல்லை இல்லை, படத்தோட நம்ம ட்ராவல் பண்ண வைக்கிறாங்க. ஆமாம், ஃபீல் குட் மூவி. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ஃபீல் குட் மூவி. பாட்டு தனியாக எதுவுமே ஞாபகம் இருக்கிற மாதிரி இல்லை, ஆனால் எல்லாமே படத்தோட ஒன்றி போகுது. தெரில, பார்க்கல. ஆமாம், நல்லா இருக்குண்ணே படம், கண்டிப்பாக பார்க்கலாம். ஆ கண்டிப்பாக. ஆ.
ப்ரோ படம் நல்லா இருக்கு ப்ரோ. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோ, செகண்ட் ஹாஃப்லேருந்து சூப்பராக இருக்குது. நல்லா வாட்சபிள் மூவி. ஆமாம், ஒரு மிடில் கிளாஸ்லேருந்து ஒரு வீடு வாங்குறதுக்கு எவ்வளோ பெரிய கனவு அப்படின்னா இந்த படம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் இந்த இதில். ஆனால் கொஞ்சம் சென்டிமெண்ட் இருக்குது, அழுகிறோம். அப்புறம் பாட்டெலாம் நல்லா இருக்குது, நல்லா எடுத்துருக்குறாங்க, எல்லாமே நல்லா எடுத்துருக்குறாங்க. டென் இயர்ஸ் ஒரு கேப் ஒன்று இருக்குது, ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமுக்கும் ஒரு இதுக்கும் yogi babu பண்ணதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது படமெல்லாம். பார்க்கலாம், நான் நிஜமாகவே பார்க்கலாம். நல் கண்டிப்பாக கண்டிப்பாக. ஈவன் கிட்ஸ், ஆஹா அந்த மாதிரி இல்லை, குழந்தைகள் லைக்கு படிக்கிறவங்க ஸ்டேஜில் இருந்துச்சுன்னா அவங்களையும் கூப்பிட்டு போனான்னா அவங்களுக்கும் என்ன ஏதுன்னு தெரியும். அவங்களுக்கு எப்படி இருக்கிற சமுதாயத்தில் எப்படி இது பண்ணுறாங்க அப்படின்னு மாதிரி அவங்களுக்கு தெரியும். ஏன்னா இப்போ அப்கமிங் ஜென்ரேஷன்லாம் அவங்க தான் எல்லாமே பார்த்துக்கலாம்ப்பா. ஃபெயிலியர் இருக்கும், அந்த ஃபெயிலியர் கடந்து போனால் தான் நம்ம வாழ்க்கையை ஜெயிக்க முடியும். அவ்வளோதான். நைன்டி கிட்ஸ் பார்த்தா அவங்களுக்கு பிடிக்காது ப்ரோ. இப்போ அவங்க ஏன்னா போ டேடி அப்படின்னு மாதிரி சொல்லிடுவாங்க. இது இப்போ வர்றவங்க தான் கரெக்டு. எல்லாமே ரெண்டு பேருமே ஐடி, எல்லா இடத்துலையும் பொறுமையாக இருக்கணும் ப்ரோ. அதுதான் வாழ்க்கை. பொது பொறுமையாக இருந்தாலே சாதிக்க முடியும். நம்ம நெகட்டிவ் வைப் ஜாஸ்தியாக இருக்கும், அதை தாண்டி ஓவர் கம் போனால் தான் இது. அது இந்த சூப்பராக இருக்குது ப்ரோ படம். சித்தார்த்தெல்லாம் வேறு லெவல் நடித்தது ப்ரோ. சத்தியமாக எனக்கு அது தெரியும். நானும் சர்ச் பண்ணிகிட்டே இருந்தேன், பார்க்கல நான்.
அப்புறம் ம தெலுங்கு இது மலையாளத்தில் ஒருத்தர் நடிச்சிருக்கிறாங்க. ஆமாம், நல்லா இருக்கு ப்ரோ, பார்க்கலாம் பார்க்கலாம்.
என்ன சொல்றேன்னா ஒரு ஃபேமிலி கதையா அப்படின்னு?
ஃபேமிலி கதை, ஃபேமிலி கதை, ஃபேமிலி கதை. நைன் பாயிண்ட் ஃபைவே கொடுக்கலாம் ப்ரோ.
பிஜிஎம் எல்லாம் எப்படி இருக்கு?
பிஜிஎம் நல்லா இருக்குது, சென்டிமெண்ட்டாக இருக்குது ப்ரோ. நான் ப்ரோ நம்ம தமிழ் தான், மலையாளத்துக்காரர் தூக்கி உள்ளே போட்டோன்னா உனக்கு தெரியாது.
யாரு?
ஆமாம் ஆமாம் ஆமாம். Thank you thank you thank you.
படம் ரொம்ப நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு, வித்தியாசமா தான்
படம் படம் நல்லா வித்தியாசமா இருக்கு. நல்லா ஒரு சமூக குடும்பத்தோட பார்க்கறதுக்கு நல்லா
குடும்பத்தோட பார்க்குற மாதிரி வித்தியாசமான படம்.
அப்படிங்களா? வித்தியாசமான படம்னா எப்படி சொல்றீங்க?
எப்படின்னா ஒரு ஃபைட்டு ஒரு இது
அதாவது ஆக்ஷன், ஃபைட்டு,
இல்லை, சில சில தோல்வி வந்தாலுமே மனசை தேத்தி எப்படி வாழ்க்கையில இது பண்றது, அடுத்த ஸ்டெப்புக்கு எப்படி போறது அப்படிங்கிறத சமுதாய சீர்திருத்தம் உள்ள படம்.
இல்லாம குடும்ப கதையை ஓடி குடும்ப கதை தான், குடும்பத்தோட இருக்கிற கஷ்ட நஷ்டத்துக்கு எல்லாம் அப்படியே படமா காட்டி நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
அப்படியே படமா காட்டியிருக்காங்க. ஓகே.
ப- படத்துல பாட்டெல்லாம் எப்படி இருக்குங்க?
பாட்டு நல்லா இருக்குங்க.
பாட்டு நல்லா ஓகே.
பாட்டு நல்லா ஓ
பேக்ரவுண்ட்ல மியூசிக் எல்லாம் வரும் இல்லைங்களா? அதெல்லாம் எப்படி அப்படிங்களா?
எல்லாம் நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இந்த படத்துல வந்து சின்ன பையன் ஏதோ ஒரு பையன் நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த பையனோட நடிப்புகள் எப்படி இருக்கு?
அப்படியா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா சித்தார்த்தோடது
எல்லாம் அருமையா இருக்கு.
சூப்பர், நடிப்பெல்லாம் சூப்பர்.
அது மட்டும் இல்லாம devayani sarathkumar வந்து அவங்களோட நடிப்பு எப்படி இருக்கு?
அவர் அவர் நல்லா
பழைய படம்
அவங்க நல்லா பொறுமையா நடிச்சிருக்காங்க. அவங்க காட்சி உணர்ந்து நல்லா பொறுமையா நடிச்சிருக்காங்க.
நான் அவங்களோட பழைய படம்னு பாத்தீங்கன்னா கடைசியா நடிச்ச படம்னா சூரிய வம்சம் தான்.
ஆமா, அதை ஞாபகப்படுத்துதுங்க.
ஆ, அது ஞாபகப்படுத்துதுங்களா? அந்த மாதிரி இருக்குங்களா கதையெல்லாம்?
அதே மாதிரி இருக்குங்க.
குடும்ப படம் தான் இல்லைங்களா?
குடும்ப குடும்ப கதையை எல்லாம் நல்லா பார்க்கலாங்க.
எல்லாரும் குழந்தைகளோட சேர்ந்து வந்து பார்க்கலாம். ஆபாசமான பேச்சுகளோ இல்லை கருத்துக்களோ கண்டென்ட்களோ அந்த மாதிரி எதுவுமே இல்லை இல்லைங்களா?
வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டெப்ல சிரமப்படுறதையெல்லாம் படமா எடுத்து காட்டியிருக்காங்க.
அப்படிங்களா? ஓகே. இப்போ வந்து டூ bhkன்னு வச்சிருக்கு, three bhkன்னு படம் வச்சிருக்காங்க. இப்போ இந்த three bhk சம்பந்தமான அந்த படத்துக்கு பேருக்கு தகுந்தமான படம் தானா?
கரெக்ட். அருமையான த அருமையான பொருத்தமான ப- தலைப்புங்க.
தலைப்பு தானே?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த படம் எத்தனை தடவை பார்க்கலாங்கண்ணா?
வ- பார்க்கலாங்க, ஒரு ரெண்டு டைம் பார்க்கலாங்க.
ரெண்டு டைம்
குடும்பத்தோட பார்க்கலாம்.
குடும்பத்தோட பார்க்கலாம்.
Thank you thank you thank you so much. நன்றி.
சார் படம் ரொம்ப சூப்பராக இருக்கு சார்.
சரிங்க.
ஒரு ஒவ்வொரு மிடில் கிளாஸ் பார்க்க வேண்டிய படம்.
அப்படிங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா ஃபேமிலியோட தான் சார் பார்க்கணும்.
இது குடும்பத்தோட சேர்ந்து பார்க்கக்கூடிய படம் அப்படிங்களா?
ஆமாம் சார்.
இந்த படத்துல சண்டை காட்சிகள் அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
எதுவுமே கிடையாது சார்.
ஆ, எதுவுமே
ஒவ்வொரு ப ஒவ்வொரு சீனும் ரசிக்கும்படியா இருக்குது.
அப்படிங்களா?
கண்டிப்பாங்க.
காமெடி அந்த மாதிரி ஏதாவது வருதா?
சார், கா- காமெடி வந்து வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு பாட்டு தான் இருக்கணும் சார். அது கரெக்டாக இருக்குது. ஆனால் ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு மிடில் கிளாஸ் ஒரு கனவாக இருக்குது சார்.
அப்படிங்களா? இதுல எமோஷன்ஸான ஏதாவது சங்கடங்கள்.
கண்டிப்பா சார். ஒவ்வொரு சீனும் கண்டிப்பா சார்.
படம் பார்த்தா கண்டிப்பா ஏதாவது சங்கடம் வருமா?
முழு திருப்தி ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்லா இருக்கு.
திருப்தி வரும் இல்லைங்களா?
Super sir.
அதாவது ஒரு தியேட்டர்ல வந்து படம் பார்க்குறோம், ஒரு பணம் கட்டி
கண்டிப்பா தியேட்டர்ல தான் சார் பார்க்கணும். வித் ஃபேமிலியோட பார்க்கணும் சார்.
வித் ஃபேமிலியோட பார்க்கணும் இல்லைங்களா? ஆபாசமான பேச்சுகள், கண்டென்ட் அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்களா?
அது அது இன்னும் ஒண்ணுமே இல்லை சார். நல்லா இருக்கு சார். சூப்பராக இருக்கு சார்.
ஓகே. படத்துல இருக்கிற பாட்டு
சார் பா பாட்டு வந்து புரிதலாக இருக்குது சார்.
புரிதலா இருக்கு.
நல்லா இருக்கு சார்.
ஓகே. devayaniயோட நடிப்புகள் இப்போ அதெல்லாம் எப்படி இருக்கு? ரொம்ப வருஷம் கழிஞ்சு நடிச்சிருக்காங்க.
ஆ சார், அவங்க devayani நடித்தாலும் அது வந்து சூப்பர் படமாக தான் சார் இருக்கும். நல்லா ஹோம்லி சப்ஜெக்டாக தான் இருக்கும்.
அப்படிங்களா? சரி.
Very nice sir.
sarathkumaroட படமெல்லாம் எப்படி? sarathkumaroட நடிப்புகள் எப்படி?
சூரிய வம்சத்துக்கு அடுத்து இந்த படம் நான் வெரி
நல்லா இருக்கு இல்லைங்களா? ஓகே ஓகே, நன்றிண்ணா, நன்றி.
Thank you sir, thank you sir.
படம் சூப்பராகவே இருந்துச்சு. ஸ்டா இன்டர்வலுக்கு அப்புறம் கொஞ்சம் போர் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. ஆனால் கிளைமேக்ஸில் சீரியஸாக எக்ஸ்பெக்ட் பண்ணாத மாதிரி இருந்துச்சு. ஆ
என்ன என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணாத மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா என்ன சொல்றீங்க?
படத்தில் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வந்து நம்ம எதிர்பார்க்காத விஷயமெல்லாம் நம்ம நினைக்காத நேரத்தில் கொண்டு வந்தாங்க. அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்தது.
இதுக்கு மேலே சொன்னால் ஸ்பாய்லர்ஸ் தான் நிறைய இருக்குது. ஆக்சுவலாக படம் சூப்பராக இருக்குது. சீரியஸாக வந்து பார்க்கலாம். ஃபேமிலி ஆடியன்ஸோட ஃப்ரெண்ட்ஸும் வந்து பார்க்கலாம். இப்போ காலேஜ் படிக்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ஆபாசமான பேச்சுகள்
அது மாதிரி எல்லாம் இல்லை இல்லை full and full family audience எல்லாரும் கிட்ஸ்லேருந்து எல்லாருமே பார்க்கலாம். அந்த அளவுக்கு
சில இடத்துல அப்படி பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணியிருந்தாலும்
மியூட் பண்ணிட்டு நல்லா
அந்த இடத்துல அது தேவை தான். அவ்வளோ டிப்ரெஸ் ஆகிட்டு இருக்கிற டைமில் வந்துட்டு அது வரக்கு தப்பில்லை.
படத்தோட பேர் வந்து three bhk சொல்றாங்க. three bhk ஒரு வீடு வாங்குற மாதிரி அந்த அந்த மாதிரியான கதையா இல்ல எப்படிப்பட்ட படம் இது?
ஆ, இது வீடு வாங்குற மாதிரியான கதை தான்.
பட் நாங்களும் அதை நினச்சி தான் வந்துட்டு இந்த படத்துக்கு போகணுமான்னு நினச்சேன். ஃபஸ்ட்டு பட பேர்லேயே three bhkன்னு இருக்கு, வீடு தான் கடைசியில் கிளைமேக்ஸ் அப்படி. பட் நடுவில் வந்துட்டு நிறைய சொல்லி சூப்பராக இருந்துச்சு. இந்த டேரக்டரோட ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி ரெண்டு படம் நடிச்சிரு எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். அதில் குருதியாட்டம் நான் பார்த்துருக்கேன். சீரியஸாக அதில் வந்த மாதிரி இதுலேயும் நிறையா டைலாக் சொல்லியிருக்காரு.
அப்படியா? இல்ல அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் ஏதாவது வித்தியாசம், காப்பிரைட் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
காப்
அது லிங்க் அந்த மாதிரி இல்லை, இது செப்பரேட்டாக தனியாக ஒரு ஃபிலிம் மாதிரி.
அதில் வந்துட்டு ஃபேமிலிக்காக ஒரு டைலாக் வரும். பிடிச்சவங்க ஒரு தப்பு பண்ணிட்டா பிடிச்சவங்க முக்கியமா இல்லை தப்பு முக்கியமான்ட்டு. ஸோ அந்த மாதிரி இதில் ஒரு டைலாக் இருக்குது. பட் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும்.
அப்படிங்களா? இந்த படத்தை எத்தனை தடவை பார்க்கலாம்?
எத்தனை டைம் போட்டாலும் வீட்டில் ஃபேமிலியோட பார்க்கலாம். இப்போ நான் ஃப்ரெண்ட்ஸோட வந்திருக்கேன், கண்டிப்பாக இன்னொரு டைம் ஃபேமிலியோட
ஒன் டைம் வாட்சபிள் தான். எல்லாரும் ஒன் டைம் வாட்சபிள்.
அதாவது devayani sarathkumar சூரிய வம்சத்துக்கு அப்புறம் அவங்க எந்த படமும் நடிச்சதா பார்த்தது இல்ல. அதாவது
ஆக்சுவலாக நாங்கள் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் வந்தோடனே இந்த
அவங்க காம்போ நல்லா இருந்தது. ஒரு நாள் ஒர்க் அவுட் ஆயிருந்தது.
சித்தார்த்தோட நடிப்புகள் எப்படி இருந்துச்சு?
சித்தார்த்தோட நல்லா இருந்தது.
ஏதோ ஒரு சின்னதா ஒரு பையன் நடிச்சிருக்காரு அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க.
ஆமா, அது பாய்ஸ் படத்துல நடிச்ச அதே அளவுக்கு அப்படியே இருந்துச்சு. இன்னும் ஏஜ் ஆகாம அப்படியே இருக்கு.
yogi babu எல்லாம் இந்த படத்துல வந்து நடிச்சிருக்காருன்னு சொல்றாங்க. அவரோட நடிப்புகள் எப்படி இருக்கு? காமெடி ஏதாவது இருக்கா அந்த படத்துல?
yogi babu வந்து செகண்ட் ஹாஃப்ல தான் வந்தார். அவரோட காமெடி சென்ஸ் எல்லாமே ஒர்க் அவுட் ஆயிருந்தது. படத்தில் கொஞ்சம் மினிமமான சீன்ஸ் தான், ஆனால் அவரோட காமெடி போர்ஷன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு.
இவங்களை தவிர வேற ஏதாவது காமெடியன்ஸ், வேற ஏதாவது ஹீரோயின், வேற ஏதாவது நடிகர்கள் நடிச்சிருக்காங்களா? புது நடிகர்கள் யாராவது நடிச்சிருக்காங்களா? இல்லை நமக்கு தெரியாத முகங்கள் ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறம் வந்து அந்த மாதிரி?
ஆக்சுவலாக இல்லை, ஹீரோயினே புது ஹீரோயின் தான் எனக்கு தெரிஞ்சு. நான் பார்த்ததுல இதுதான் ஃபஸ்ட்டு நடிச்சிருக்க மாதிரி தோணுது. பட் ஆக்சுவலாக அந்த அவங்களோட சைல்ட்ஹுட் போர்ஷன் ஒன்று இருக்கும், அது பார்க்கும்போது லைட்டாக எனக்கு சிங்க் ஆன மாதிரி இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் அவங்க நடக்கிறதெல்லாம் கொஞ்சம் எனக்கு ஃபீல் ஆச்சு. பட் மற்றபடி படம் சூப்பராக இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேர்த்தோட பேர் சூப்பராக இருந்துச்சு.
ஆ, இது வந்து ரியல் ஸ்டோரியா எடுத்திருக்காங்களா? எப்படி எடுத்திருக்காங்க? இது வந்து
மேக்ஸிமம் மிடில் கிளாஸ் ஃபேமிலியில ரியல் ஸ்டோரி தான். பட் அந்த
எல்லா ஃபேமிலி மேன்ஸ்க்கும் கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்கும்.
அப்படியா? நைன்டிஸ் கிட்ஸ்க்கு அந்த மாதிரி ரிலேட்டடாக மாதிரி ஏதாவது படமா இது? எப்படி
அது உங்கள் வீடு வாங்கணும், உங்களுக்கு ஒரு ட்ரீம் இருந்தால் உங்களுக்கு கனெக்ட் நிச்சயமாக கனெக்ட் ஆகும்.
கனெக்ட் ஆகும்.
ம்.
அதில் நடுவில் ஒரு இடத்துல படம் அப்படியே ஸ்டாப் ஆகி திரும்பி ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்கும். பட் அந்த சீன் வந்துட்டு நான் ரொம்ப கூஸ் பம்ப் ஆச்சு. ஏன்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அது ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும். இப்போ எனக்கு ப்ராப்ளம் இல்லை, வீட்டில் கோர்ஸ்லாம் ஓகே சொல்லிட்டாங்க. பட் இப்போ இருக்க நிறைய பேர் வந்துட்டு வீட்டில் சொல்கிற கோர்ஸ் தான் எடுக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சொல்லியிருந்தாங்க.
இப்போ படத்தில் இருக்கிற பாட்டெல்லாம் எப்படி இருக்குங்க பிரதர்?
ஆ
பாட்டெல்லாம் கரெக்டான பிளேஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க.
மியூசிக் எல்லாம் எப்படி இருக்கு?
எக்ஸ்ட்ராவே இல்லாமல் படத்துக்கு என்ன தேவையோ அது இருந்தது.
ஆ, அப்படியா?
நல்லா இருந்தது.
பிஜிஎம் எல்லாம் ஏதாவது ரொம்ப கரெக்டாக கரெக்டாக தான் இருக்கு இல்லைங்களா?
பிஜிஎம் எல்லாம் நல்லா நல்லா இருந்தது. ம்
ஆ, படம் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் ஏதாவது வருமா அப்படி?
வசூல் வந்துடும். இந்த காசு போட்ட காசு கண்டிப்பாக வந்துடும். அதை விட எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் அதிகமாக வரும்.
அதிகமாக போதுமான அளவு பட்ஜெட் எடுத்து பண்ண ப படம் மாதிரி தெரியல.
அப்படின்னு இருக்காதுங்க. ஏன்னா இப்போ மேக்ஸிமம் லோ பட்ஜெட் மூவிஸ் யாரும் பார்க்கறதில்ல.
சரி,
இப்போ நாங்களே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒன்று இன்னைக்கு ஒரு நாள் சேர்ந்தோம் அப்படிங்கிற ஒரு பிளானில் தான் வந்தோம். ஸோ பார்த்தீங்கன்னா மெய்யழகன் மாதிரி இது ஓடிடி வந்தப்புறம் நிறையா இதாகும்.
அப்படிங்களா?
மற்றபடி இப்போதைக்குங்கிறது இப்போவே ரீச் ஆச்சுன்னா
எல்லோரும் ஒன் டைம் வாட்சபிள். எல்லோரும் வந்து பார்க்கலாம்.
இப்போவே ரீச் ஆச்சுன்னா கண்டிப்பாக வரும்.
அப்படிங்களா? Thank you thank you.
ம் thank you.